Hi hello welcome to Shabi vlogs. இன்னைக்கான வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அண்ணங்கிட்ட நாட்டுக்கோழி விடைங்க வந்து சேலுக்கு வந்து இருக்குது. அந்த பதிவை தான் இப்போ வந்து பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப வந்து நல்ல முறையில் வீட்டுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா வச்சு வந்து வளர்த்துட்ருக்காங்க. பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து தெரியும். ஒரு ஒரு விடையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 ரூபா அப்படின்னா வந்து கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு வந்து சொன்னார். இதோடைய வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 500 டு 600 கிராம் வந்து இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொன்னார். உங்களில் யாருக்காவது வந்து தேவை அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரமில் வந்து இருக்குது. டிரான்ஸ்போர்ட்டுமே வந்து கொஞ்சம் அதிகமாக லாட்டாக வந்து எடுக்கிறாங்க அப்படின்னா டிரான்ஸ்போர்ட்டுமே வந்து பண்ணி கொடுக்கலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல விடைங்க, பார்த்தாவே வந்து தெரியும். எல்லாமே வந்து ஆக்டிவாக தான் வந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா நல்லா வந்து தெரியும். உங்களுக்கு யாருக்காவது வந்து தேவை அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். மறக்காமல் வந்து Contact பண்ணுங்கள். உங்களுக்கு தேவை அப்படின்னா Contact பண்ணுங்கள். டிரான்ஸ்போர்ட்டுமே வந்து பண்ணி கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.